உங்களுக்கு அதை பற்றியான எந்த கவலையும் இல்லை. என் புள்ள உலகத்துல படிக்கணும், 10வதுல நல்ல மதிப்பெண் வாங்கணும், 12வதுல மதிப்பெண் வாங்கணும், நல்ல வேலைக்கு போகணும், ஆயிரத்திலே லட்சத்திலே சம்பாதிக்கணும். பணம் பணம் என்கிற உங்கள் சிந்தனை உங்களை உங்கள் வீட்டிலிருந்து வெளியேற்றி இருக்கிறது, உங்களை வீதிக்கு கொண்டு வந்திருக்கிறது, உங்களை முதியோர் இல்லத்திலே தள்ளி இருக்கிறது, உங்களை பிறர் பேசும்படியான செயல்களை செய்ய வைத்திருக்கிறது. உங்கள் பிள்ளை அவன் மனைவி முன்னால் உங்களை இழுத்து போட்டு அடிக்கிறார். உங்கள் பிள்ளை போதையிலே மூழ்கி திளைக்கிறார். எல்லாம் என்ன காரணம் கேட்க முடியல. 10 வயசுல அவனுக்கு சொல்லியிருக்கலாம், 15 வயசுல அவனை மதரசாவுக்கு அனுப்பி போதையை பத்தி எடுத்து சொல்லி எப்படியாவது மீட்டு எடுத்திருக்கலாம். விட்டுட்டீங்க. உங்க கையில உங்க கண்ட்ரோல்ல இருக்கும் பொழுதே அந்த பிள்ளைய விட்டுட்டீங்க. 10 வயசுல சொல்லல, 12ல நீங்க சொல்லல, 15ல சொல்லல. அவன் அடித்து அடிமையாகி உங்களை போட்டு மிதிக்கும் பொழுது சொன்னீர்கள், செய்யாதே என்று சொன்னீர்கள், தொழப்போ என்று சொன்னீர்கள், அல்லாஹ்வுக்கு பயப்படு என்று சொன்னீர்கள். உங்களுக்கு பாதிப்பு வரும் பொழுது அல்லாஹ்வை பயப்படு என்று சொன்ன நீங்கள் உங்கள் கரத்திலே இருக்கும் பொழுது சொன்னீர்களா? 5 வயசுல, 8 வயசுல, 10 வயசுல, 12 வயசுல இருக்கும் போது சொன்னீங்களா? பெற்றோர்களே, உங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் நெஞ்சிலே கை வைத்து சொல்லுங்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களாகி இருக்கிற உங்களுக்கு உங்கள் வீடு தேடி வந்து சொல்லக்கூடிய நாங்கள் சொல்லுகிற செய்தி ஒன்றே ஒன்றுதான். உங்க பிள்ளைகளை கண்காணியுங்கள். அவன் பள்ளிக்கூடத்தில் யாரோடு பேசுகிறான், யாரோடு பழகுகிறான், ஏதேனும் போதைக்கு அடிமையாக இருக்கிறானா, என்ன செய்கிறான், தயவு செய்து அந்த பிள்ளைகளை கண்காணியுங்கள். அவனுக்கு மார்க்க கல்வியை கொடுங்கள். உலக கல்வியை அதற்காக கொடுக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. உலக கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தருகிறீர்களோ அதற்கு சளைக்காமல் மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். உங்கள் பிள்ளைகளை இறையச்சத்தின் அடிப்படையிலே வளர்த்தால்.